ஒரு மரத்தினுடைய நிழலை வச்சு அதனுடைய உயரத்தை எப்படி கணக்கிடுறதுன்னு வாங்க பார்ப்போம். இப்போது அந்த மரத்தினுடைய நிழல், அதாவது அங்கே ஒரு குச்சி நட்டிருக்கும், அந்த நிழலில் ஒரு குச்சியை நட்டிருக்கும். அந்த குச்சியினுடைய உயரம் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் இருந்ததா? அதே மாதிரி அதனுடைய குச்சியினுடைய நிழலின் நீளம் எவ்வளோ இருக்குது? ஆ எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர். இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா மதிய நேரத்தில் எப்பயுமே பார்த்திங்கன்னா அதனுடைய நிழல் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதுவே காலையிலையும் சாயந்தரத்துலையும் எடுத்தோம்னா நிழலினுடைய நீளம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம மதிய நேரத்தில் எடுத்ததுனால அந்த குச்சியினுடைய நிழலின் நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர். சரி, இப்போது அந்த மரத்தினுடைய நிழலின் நீளம் எவ்வளோ இருந்தது? மாணவர்கள் அளந்தாங்க இல்லையா, எவ்வளோ இருந்தது? பதினஞ்சு மீட்டர் இருந்தது. சரி, இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துவோம், நமக்கு என்ன கிடைக்குது? ஆமாம், ஒரு பெரிய முக்கோணம் ஏபிசியும் ஒரு சின்ன முக்கோணம் டிஇஎஃப்பும் கிடைக்குது. சரி, இப்போ இந்த பெரிய முக்கோணம் ஏபிசியை எடுத்துக்கலாம். அதில் ஏபி என்பது ஒரு பக்கமாகவும் பிசி என்பது அடுத்துள்ள பக்கங்களை கொண்டதாகவும் இருக்குது. சரி, இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? ஆமாங்க, அதே தான் தொண்ணூறு டிகிரி கோணம் இருக்குது. அதே மாதிரி அந்த குச்சியினுடைய பக்கம் டிஇ அது வந்து ஒரு பக்கத்தை ஒரு பக்கத்துமும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இஎஃப் மற்ற அடுத்துள்ள பக்கமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த ரெண்டு பக்கத்துக்கு அடுத்துள்ள கோணம் என்னவா இருக்குது? தொண்ணூறு டிகிரி கோணம். சரி, இப்போது இந்த அடுத்துள்ள கோணங்கள் தொண்ணூறு டிகிரியாக இருந்தால், ஒரு முக்கோணத்தில் அடுத்துள்ள கோணங்கள் தொண்ணூறு டிகிரியாக இருந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? செங்கோண முக்கோணம்னு சொல்கிறோம். இங்கே எத்தனை செங்கோண முக்கோணங்கள் இருக்குது? ரெண்டு செங்கோண முக்கோணங்கள். ஒன்று வந்து முக்கோணம் ஏபிசி, இன்னொரு முக்கோணம் டிஇஎஃப். சரி, இந்த ரெண்டு முக்கோணங்களையும் நம்ம என்ன முக்கோணங்கள் சொல்லலாம் அப்படின்னா வடிவத்த முக்கோணங்கள், சிமிலர் ட்ரையாங்கிள்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். வடிவத்த முக்கோணங்கள் அப்படின்னா என்ன? வடிவத்த முக்கோணங்கள் அப்படின்னா கோணங்கள் சமமாக இருக்கும், ஆனால் பக்கங்களின் அடிப்படையில் மட்டும்தான் வேறுபாடு இருக்கும். அப்போது வடிவத்த முக்கோணங்கள் அப்படின்னா இந்த இரண்டு செங்கோண முக்கோணங்களுடைய பக்க அளவுகள் வந்து வேறு வேறுபட்டு இருந்தாலும் ஆனால் பக்கங்களுக்கு இடையிலான கோணங்கள் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. சரிங்களா? இந்த இரண்டு முக்கோணங்கள் பார்த்திங்கன்னா பக்கங்களின் அடிப்படையில் வெவ்வேறாக இருந்தாலும் கோணங்களின் அடிப்படையில் சமமாக இருக்கிறது. இதனால தான் இந்த இரண்டு முக்கோணங்களையும் வடிவத்த முக்கோணங்கள், அதாவது சிமிலர் ட்ரையாங்கிள்ஸ்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த வடிவத்த முக்கோணங்கள் ஒரு குறிப்பிட்ட தகவல் அமைந்திருக்கும். தகவல் அப்படின்னா ரேஷியோவில் இருக்கும். என்ன ரேஷியோ நீங்கள் பார்க்கலாமா? இந்த ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா A B by D E is equal to B C by E F is equal to A C by D F. சரி, இங்கே ஏபி என்பது என்ன? ஆ மரத்தினுடைய உயரம்.
அதே மாதிரி டி என்பது என்ன? பாருங்கள், குச்சியினுடைய உயரம். குச்சியினுடைய உயரம் எவ்வளவு? ஒரு மீட்டர். அதே மாதிரி பிசி, பிசி என்பது என்ன? மரத்தினுடைய நிழலின் நீளம். மரத்தினுடைய நிழலின் நீளம் எவ்வளவு இருக்குது? பதினஞ்சு மீட்டர். அடுத்தது இஎஃப். இஎஃப் என்பது குச்சியினுடைய நிழலின் நீளம். குச்சியினுடைய நிழலின் நீளம் எவ்வளவு இருந்தது? எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர், அதாவது முக்கால் மீட்டர் இருந்தது. த்ரீ பை ஃபோர் மீட்டர்னு சொல்லலாம். Is equal to A C by D F. இதை வந்து ஹைபாட்டினியூஸ், கர்ணம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ இது எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஏபி பை டி எவ்வளோ? ஒன்று. சரியா? ஒரு மீட்டர் ஒன்று is equal to L மரத்து நிழலின் நீளம் பதினஞ்சு பை இஎஃப். குச்சியினுடைய நிழலின் நீளம் எவ்வளோ இருந்தது?
Three by four metre.
நமக்கு வகுக்கும் போது எவ்வளோ கிடைக்குது? இருபது மீட்டர். அப்போது அந்த மரத்தினுடைய உயரம் இருபது மீட்டர். இதுதாங்க ரொம்ப ஈஸியான மெத்தட். புரிஞ்சுதா? சரி, அடுத்த கிளாஸில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.